வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தோம்ல, கமருதன் பார்வதி. பார்வதி வந்து திடீர்னு பெண்களுக்கு சேஃப்டி இல்லை கமருதனால அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா சொல்ல, ஆனால் பார்வதிக்கே இந்த நிலைமைன்னா மற்ற பெண்களுக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான். ஆனால் அந்த மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட்டை தான் வச்சிருக்கிறாங்க. பொறுக்கி பொம்பளை பொறுக்கி அப்படின்லாம் சொல்லிட்டு கமருதன் திவாகரை சொன்னார்ல, கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை இவருக்கு பக்காவாக பொருந்தும் போல இருக்கு. அந்த மாதிரியான சம்பவங்கள் தான் பண்ணியிருக்கிறாரு. பார்வதி மட்டும் என்ன ஒழுங்கா கூடவே தானே சுத்திட்டு இருந்தாங்க. அப்போ எல்லா சம்பவங்கள்லையும் கூட இருந்தாங்கல்ல. இப்போ கால் மேலே கால் போட்டுக்கிறது, தோலில் சாஞ்சுக்கிறது, அது அப்புறம் பேசுறது வேர்பலா, அதில் காலையில் யாரு நைட்டு யாரு அப்படின்ற அந்த கான்வர்சேஷனில் இருந்தாங்க. அது எல்லாத்துக்கும் மேலே ரெண்டு பேரும் சாப்பிடும்போது வெளியே போனால் காலையில் சாப்பிட்றோம், சாயந்தரம் சாப்பிட்றோம், மத்தியானம் சாப்பிட்றோம், நைட்டு சாப்பிட்றோம், அதிகாலையில் சாப்பிட்றோம், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம், கவர் போட்டு சாப்பிடணும் அப்படின்லாம் சொன்னும் போது தான் நமக்கு புரிஞ்சுது இவங்க ரெண்டு பேரும் சாப்பாடை பற்றியே பேசல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒன்றா. இப்போ அடுத்து இன்னொரு சம்பவத்தில் 3 மாதம் கழிச்சு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற அப்படி இவர் அங்கே பெட்டில் பக்கத்தில் வந்து உட்காரும்போது அவங்க வந்து பதறி போயிட்டு, இல்லை இல்லை உனக்கு வந்து அந்த பக்கம் தான் கரெக்டாக இருக்கும், நீ அந்த பக்கமே போ, அங்கே போய் என்ஜாய் பண்ணு, நான் தடுக்க மாட்டேன், நீ என்ன வேணால் பண்ணலாம், உனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்லாம் வந்து அரோராவா கை காட்டிருந்தாங்க. இங்கே வந்து ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க திவாகர் கிட்ட. ஒன்று வந்து அன்வான்ட் டச் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வாண்டட் டச் எது, அன்வான்ட் டச் எது, அது சம்மந்தப்பட்டவங்க தானே முடிவு பண்ணணும். இப்போ இவங்க சொல்கிறாங்க அதை மூஞ்சிக்கு நிறைய சொல்லியிருக்கலாம்ல பார்வதி அப்படிங்கிற அந்த கேள்வி நமக்கு இருக்குது. இங்கே இன்னொன்று சொன்னது வந்து ரெண்டு பொண்ணுங்களை வச்சு ட்ரை பண்ண பார்க்குறாங்க, அவன் கேம் ஆட பார்க்குறான், அதாவது ஒருத்தனால எந்திரிக்கவே முடியலையா அப்படின்னாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி தான் உன்னால் வந்து அரோராவே கரெக்ட் பண்ண முடியல, அரோரா பின்னாடியே சுற்றிட்டு இருந்தா அப்படி. கடைசியில் துஷார் அந்த பக்கம் வந்து கரெக்ட் பண்ணிட்டாரு அப்படிங்கிறதுனால வேற வழி இல்லாமல் இங்கே பார்வதி கிட்ட வந்தார். இப்போ பார்வதி கொஞ்சம் ஓகே ஆன மாதிரி இருக்கிறதுனால அப்படியே கூடவே அரோரா அவங்களே கூப்பிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பண்ணா ஒன்று ரவுடித்தனம், இல்லைன்னா இந்த மாதிரியான பொறுக்கித்தனம், இது ரெண்டு தான் இந்த கேரக்டர் பண்ணிட்டு இருக்கு. இல்லைன்னா இப்போ ரெண்டு சம்பவத்திலுமே பார்வதி இருக்கிறாங்க, முகத்து நேராக கேட்கல. இப்போ திடீர்னு வந்து ஏன் சொல்லணும்? இப்போ என்ன பிரச்சனை இவங்க ரெண்டு பேருக்குள்ள? பார்வதி பச்சோந்தி தானே, பார்வதி பச்சோந்தியா இல்லையா அப்படிங்கிறதுக்கு பார்க்கறதுக்கு வந்து பல விஷயங்கள் இருக்கு, பல சந்தர்ப்பங்கள் இருக்கு. பட் இங்கே அப்படி பார்க்கணுமா? இங்கே வந்து ஒரு பவுண்டரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தோழா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன், தோழன் தோழி அவ்வளோதான் நம்ம அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. பவுண்டரியை தாண்டுற மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. என்ன பவுண்டரியை தாண்டிட்டார் இவரு? நம்ம பார்த்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஓவராக தான் இருந்துச்சு. அதில் பார்வதியும் தானே சந்தோஷமாக தானே சிரிச்சுட்டு தானே இருந்தாங்க. என்ன பவுண்டரியை தாண்டிட்டார் இவர் அப்படின்னு பார்த்தா ஒரு சம்பவம் பண்ணி வச்சிருக்குங்க.
இந்த மொரட்டை பீஸு இங்கே பார்வதியுடைய கையை பிடிச்சு அவரை சைன் லாங்குவேஜில் எழுதுறாரு. இங்கே ரூல் பிரேக் இல்லை, இது சைன் லாங்குவேஜில் இங்கே பேசுகிறதும் சிக்னல் கொடுக்குறதும் இல்லை, இங்கே எழுதுறது எழுதி காட்டுறது இதெல்லாமே ரூல் பிரேக் தானே. இதை ஸ்ட்ராங்காக வார்ன் பண்ணியிருக்கிறார் பிக் பாஸ், ஆல்ரெடி சொல்லியிருக்காரு இது மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு. அதெல்லாம் அங்கே அரோரா இந்த மாதிரியான டீம் வியன்னா இவங்கெல்லாம் பண்ணுறாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சோம். கடைசியில் பார்த்தா அந்த கம்ருதன் பார்வதி கையில் எழுதுறா அப்படி. இப்போ அவங்க வந்து உச்சரிக்கிறாங்க லைட்டாக மெல்ல, அதில் தான் நமக்கு வந்து புரியுது என்ன எழுதுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து ஹார்னி அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு இருக்காருங்க இவர். அதாவது மாப்பிள்ளைக்கு வெறி அதிகமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஓவராக தான் போயிட்டு இருக்குது. இதுவரை பேசிட்டு இருந்தார்ல, இப்போ அடுத்த கட்ட லெவலுக்கு போகிற மாதிரி இதை எழுத அவங்க வந்து செல்லன்னு சொல்ல முடியாது, செல்லமாகவும் பார்க்கலாம், அதை வேற மாதிரியும் பார்க்கலாம், வேற என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. லேசா கொஞ்சம் மாதிரி தான் அடிக்கிறாங்க. அந்த சம்பவம் தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு தான் தோணுது. அப்படின்னா என்னங்க அப்படின்னா, இப்போ எல்லார்கிட்டையுமே ஃபோன் இருக்குல்ல, கூகுள் இருக்குல்ல, அதில் போய் போட்டு பாருங்க ஹார்னின்னா என்னன்னு. அப்படி ஒருத்தன் எழுதி காட்டுறாங்க. என்னடா இது முரட்டை பீஸாக இருந்த பீஸ் வந்து எல்லாருக்கிட்டையும் பார்க்குற வீட்டில் சண்டை போட்டுறது இப்போ அமைதியாக இருக்கான்னு பார்த்தா இந்த வேலை பார்த்துட்டு இருக்கா. அப்படி தம்பி நீ ரொம்ப மொரட்டத்தனமாக நடந்தால் மட்டும் இல்லை, இந்த மாதிரி டுபாகூர் வேலையை பார்த்தாலும் உனக்கு ரெட் கார்டு கொடுக்கப்படும் அப்படிங்கிறத யாராவது அவங்ககிட்ட சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்படியே இந்த காமத்தால் உந்தப்பட்ட நிலை அப்படின்னு சொல்லிட்டு டீசெண்டாக சொல்லலாம், அந்த நிலையில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எழுதி வேற காட்டுறாரு அங்கே பார்வதி கிட்ட. இப்போ இதுவரை பேசிட்டு இருந்தவன் இப்போ எல்லை மீறி போறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்வதி சுதாரிக்கிறது கரெக்டு தானே. இதுவரை ஏதோ பேசிட்டு இருந்த ஓகே, இன்டைரக்டா டபுள் மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே, ஆனால் இது ரொம்ப பவுண்டரியை தாண்டி போற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க முடிவு எடுத்திருக்கலாம்ல. ஸோ இதுக்கு அப்புறமா தான் இப்போ இந்த ஆங்கிளில் பார்த்தோன்னா, இது இந்த பாயிண்ட் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ் பார்வதி கூடவே இருந்துக்கிட்டு என்னங்க இங்கே கூடவே இருக்கிறீங்க, அப்புறம் முதுகுல இதுவும் முதுகுல குத்துறது தானே, சுபிக்ஷாவை பார்த்து முதுகுல குத்துற டைப் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, சிரிச்சிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ இதுவும் முதுகுல குத்துறது தானே, இங்கே கூட பழகிட்டு நல்லா அந்த பக்கம் போய் தப்பாக சொல்றது அப்படின்னா எஸ் முதுகுல குத்துறது தான். ஆனால் இந்த மாதிரி நடந்தா, இந்த மாதிரி எல்லை மீறி பவுண்டரியை தாண்டினா அப்பா அவங்க வந்து தோழா தோழி அப்படியே இருந்துடலாம்ப்பா, நீ கிளம்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு வர்றது நல்லது தானே. 3 மாசம் கழிச்சு ஓகேவான்னு சொல்லிட்டு இப்ப இந்த 3 மாசம் எதிரா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தா அதான் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஓகேவான்னு சொல்லிட்டு இப்போ பிளான் போடுறாரு. எதுக்கு? சாப்பிட்றதுக்கு. இது சொன்னார்ல கவர் போட்டு மூடி சாப்பிடணும் அப்படின்லாம். ஸோ அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இவர் இப்போ டைம் கேட்டிருக்காரு, அதாவது நாள் குறிச்சிட்டு இருக்காரு இவர் பர்மிஷனு.
அப்போ அவங்க முடிவு பண்ணியிருப்பாங்கல்ல, இது எல்லை மீறி போகுதுடா, இதுக்கு மேலே முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லை மீறி போனதுக்கு அப்புறமா தான் பார்வதி கிட்ட இருந்து இந்த ரியாக்ஷன் வருதுன்னா அது கரெக்டு தானே, அது தப்பு இல்லைல்ல. உடனே பார்வதி கூடவே சுத்திட்டு இருந்தாங்க அவங்க பச்சோந்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாயிண்ட்ல இருந்து சொல்ல தேவையில்லை, அதை பார்வதியே சொல்லிடுவாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ திரும்பவும் கமருதன் பத்தி திவாகர் கூட, திவாகர், கலை, பார்வதி இவங்க 3 பேர் ஒன்றா சேரும்போதே பார்த்தீங்கன்னா மற்றவங்களை பற்றி பேசிட்டு தான் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ கலை இல்லை அந்த லிஸ்ட்ல, திவாகர் பார்வதி 2 பேரும் சேர்ந்துருக்கிறாங்க. இப்போ திரும்ப கமருதன் பற்றி தான் பேசுறாங்க. அப்போ பேசும்போது வந்து திவாகர் சொல்றாரு, பயந்து நடுக்கத்துல இருக்கிறான் அவன், பயங்கரமான பயத்துல இருக்கிறான், 10 ஓட்டு குத்திருக்கிறாங்க சும்மாவா அப்படின்லாம் இவர் சொல்ல, போயிடுவான் கண்டிப்பா போயிடுவான் அப்படின்னு சொல்ல இவங்க சொல்றாங்க பார்வதி, எனக்கு என்னவோ அவன் போக மாட்டான்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏமா அம்மா ஆதிரைமா, ஆதிரையை விட மோசமான பிளேயர்ஸ்லாம் உள்ள இருக்கும்போது ஆதிரையை தூக்கியிருக்கிறாங்க, கொஞ்சமா பண்ண ஆதிரையே தூக்கியிருக்கிறாங்கன்னா இவன் பண்ணதுக்கெல்லாம் இவனை தூக்காம இருப்பாங்க, மக்கள்கிட்ட பெரிய வெறுப்பை சம்பாரிச்சு வச்சிருப்பான் உள்ளவும் சரி வெளியவும் சரின்னும் போது பார்வதி சொல்றாங்க, இல்ல இவனை வச்சிருக்கவும் வாய்ப்பு இருக்குல்ல இந்த மாதிரி ஆட்களை அப்படின்னு சொல்லும்போது திவாகர் பாத்தீங்கன்னா இவர் சொல்லுவார்ல பைத்தியம் பைத்தியம்னு, அந்த அளவுக்கெல்லாம் கிடையாது, அவ்வளோ தெளிவா சொல்ற அப்படி அவரு இப்படி கம்பேர் பண்றாரு பாருங்க. இல்ல இல்ல எனக்கு வந்து அதுல டவுட்டே கிடையாது, இவங்கெல்லாம் முடிவு பண்றதா இருந்தா ஆதிரியை உள்ள வச்சிருந்திருப்பாங்க, சேனல் முடிவு தான் அப்படின்னா ஆதிரியை வெளியே போயிருக்க மாட்டாங்க, ஸோ மக்கள் முடிவு தான் அது. அப்போ சேனல் முடிவு பண்ணுது அப்படின்னா ஆதிரியே உள்ள வச்சிருந்திருப்பாங்க, ஆதிரியே உள்ள வைக்கல அப்படின்னும் போது இவனெல்லாம் எதுக்கு வச்சுட்டு இருக்கணும், வச்சுட்டு இருக்க மாட்டாங்க, நிச்சயமா அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கான்ஃபிடென்ட்டா சொல்றாரு. இவ்வளோ அனலைஸ் பண்றாரு திவாகர். ஆனால் மற்ற டைம்ல பேசும்போது மட்டும் தான் வந்து அந்த பைத்தியகாரத்தனமா பேசுறது. கம்ப்ளைண்ட் இதுல வந்து இந்த கமருதன் தானே திவாகரை பார்த்து பொம்பளை பொறுக்கின்னு சொல்லிட்டு இருந்தது, அது இல்லவே இல்லை அப்படின்லாம் நம்ம சொல்லிடல, அது கொஞ்சம் வேர்டு வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்கலாம், பட் அதுக்கேற்ற மாதிரி சம்பவம் தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இவங்க 2 பேரும் பேச்சில் நேற்று பார்க்கும்போதும் சரி, இப்போ இன்னொரு இடத்துல பேசும்போதும் சரி, 2 பேரும் சொல்றது வந்து அரோரா பத்தியும் பேசுறாங்க. அரோரா வந்து ஃபிளிட் கேம் ஆடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபிளிட் பண்ணி, ஆமா அது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன் வந்ததுலேருந்து. இப்போ அதனால தான் பாருங்க, துஷாரோட லவ் கண்டென்ட்னா அங்கேயே லவ் கண்டென்ட் ட்ராவல் ஆயிருக்கும். அவங்க லவ் கண்டென்ட் கிடையாது, அது ஒரு வகையான ஃபிளிட் கேம். அது கூட எஃப்ஜே, துஷாரு, இப்போ பார்த்தீங்கன்னா கம்ருதன் போயிட்டா அடுத்து வினோத்தும் வந்துருவார். ஸோ எல்லாரு கூடயும் கூடவே இவர் நம்ம திவாகர் பிபிடி, இவர் மட்டும் இல்லையான்னா அந்த லிஸ்ட்ல அது அவருக்கே லைட்டா குத்துது போல இருக்கு உள்ள. நானும் அந்த மேடம் கூட இது ரீல்ஸ்லாம் பண்றேன். இப்போ நானு, சபரி, விக்ரம் இவங்கெல்லாம் பண்ணும்போது நம்ம கூட பழகும்போது அது வேற மாதிரி இருக்கும். ஆனால் மோசமான பசங்கள்லாம் இருக்கிறாங்க, அங்கெல்லாம் பழகுனா அந்த மாதிரி பண்ணால் அது வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு வல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கிறாரு. பட் ஒரே செயலை தானே செய்கிறீங்க, அது மோசமானது தான். நீங்கள் பண்ணால் மட்டும் காமெடியாலாம் பார்த்துட மாட்டாங்க, அதுவும் அப்படி தான் இருக்குது. ஸோ இவர் ஒரு வகையான டார்ச்சர், சாஃப்ட் டார்ச்சர்னா அதோடைய ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டார்ச்சர் தான் இந்த கமருதீன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் போயிருக்கிறாரு. வெளியே தூக்கி போட்டுருவாங்க அப்படிங்கிற பயம் இவருக்கு இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அங்கே போய் பிரவீன் ராஜ் கிட்ட வந்து இவங்க சண்டை போட்டிருந்தாங்கல்ல மைல்டா, வினோத்தும் இவரும் போயிட்டு பாசம் எனக்குலாம் கொடுத்துருக்கணும், அதாவது நான்லாம் கை தூக்கணும், எனக்குலாம் கொடுத்துருக்கணும், இது பண்ணது தப்புடா, இது வந்து I am very டிசப்பாயிண்டட்ரா, I'm சாரிடா அப்படின்லாம் வந்து இவர் சொல்லிட்டு இருந்தா. அப்படி இல்லை, பச்சையாக புழுகுறான், இவன் கொடுக்கணும்னா கொடுத்துருக்கலாம், ஆனால் கொடுக்கல, இது வந்து துரோகம், இது ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படின்லாம் கமருதீன் வந்து பிரவீனை திட்டிட்டு இருந்தா அப்படி. ஏன்னா அவர் வந்து கனிக்கு கொடுத்துட்டாருல அந்த பாஸை. ஃபர்ஸ்ட் கலை கொடுத்துருக்காரு, பிக் பாஸ் வந்து இன்டர்ஃபியர் பண்ண உடனே அடுத்து கனிக்கு மாத்துறாரு. கமருதீன் கடைசி வரைக்கும் கொடுக்கல. ஸோ அந்த பயம் இருக்குது அதிகமாக. அந்த பயம் இருக்கிறதுனால தான் இவர் வெளியே கேமரால தனியாக வந்து நின்றுக்கிட்டும் மக்கள்கிட்ட பேசுறாரு. ஃபேன்ஸ் எனக்கு இருக்கிறாங்க, நான் கரெக்டாக தான் ஆடுறேன், கோவப்படக்கூடாது, உரிமையை கேட்டா இவங்க வந்து ரவுடிசம் அப்படின்றாங்க. இது இவர வடசென்னை தனுஷ் இவரு உரிமையை கேட்குறாரு, கேட்டால் ரவுடிசம் அப்படின்றாங்களாம். அந்த ரவுடிசத்தை நாங்கள் பண்ணிட்டே இருப்போம்னு சொல்லுவார். அடுத்து ஜெய் என்னடா உரிமையை கேட்ட, என்ன பேச்சு, வாயை திறந்தா அப்படி கேவலமாக தான் வருது. இதில் வந்து டாஸ்கில் முதுகில் குத்துறது தான் டாஸ்க்கு. அந்த டாஸ்கில் கரெக்டாக பர்ஃபார்ம் பண்ணவங்கள பார்த்து சண்டைக்கு போகிற. ஸோ அவங்க கூட சண்டைக்கு போகும்போது ஒழுங்காக பேசுறியா? விஜேஎஸ் வந்து புரிய வைக்கிறாரு. புரிய வச்சதுக்கப்புறம் இந்த என்ன சொல்ற அறவேக்காடு வந்து பேசுறது என்ன தெரியுமா, நான் வந்து ட்ரெஸ் மாத்துறேன், நான் வந்து ஜட்டியை மாற்றும் போது பின்னாடி குத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்கிறான். இவனெல்லாம் வந்து ஒரு நார்மலாக ஒரு டிபேட்டுக்கு எடுக்கவே முடியாத ஒரு ஆள், ஒரு பேச்சுக்கு வாய்ப்பே இல்லாத ஆள். இதெல்லாம் வந்து இருக்கிறது ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு தான் சொல்லணும். செயலும் மோசமாக இருக்குது, அடிக்கிறது போகிறது, இல்லைன்னா அந்த பொறுக்கித்தனம் பண்ணுறது, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த பேசினா வந்து இந்த மாதிரி கேவலமாக பேசிட்டு இருக்கிறது. இதை தாண்டி இதுகிட்ட எதுவுமே கிடையாது. இதுதான் ப்ரூட்டல் ஆனஸ்ட் அப்படின்னீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து டேய் அந்த பக்கம் போகடா, ஓரமாக போகடா அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் காமெடி என்ன தெரியுங்களா, இவருக்கெல்லாம் ஆர்மி கிரியேட் பண்ணுறதுலாம் ஒரு குரூப் கிளம்பிச்சு. அதில் ஒருத்தன் வந்து இப்போ அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்கிறான். இவன் பண்ணுற செயலை பார்த்து ஐயையோ முடியலடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்ப தப்பாக இருக்குது, இது தொடர்ந்துச்சுன்னா நான் வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன், நான் வந்து போக மாட்டேன், இவருடைய ஆர்மியில் நான் இருக்க மாட்டேன், இவரை ப்ரொமோட் பண்ண மாட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறேன். அப்படி அவரை நீ ப்ரொமோட் பண்ணு, பண்ணாமல் போ, நீ அது கமருதீனை சப்போர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது அவருடைய ஒத்த சிந்தனையில் இருக்கிறவங்க தானே பண்ண முடியும். இப்போ திவாகரே உள்ள அதான் சொல்றாரு, இந்த மாதிரி ஆட்களையும் சில பேருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்லும்போது அது வெறும் நெகட்டிவ் ஆளுங்கம்மா, அவனுங்க தப்பானவனுங்கம்மா, அவனுங்க ஒரு 20% பேர் இருப்பாங்க, அந்த 20% தாம்மா அதெல்லாம் பண்ணோம், அதுக்காகலாம் வச்சுட்டு இருக்க மாட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு திவாகரே காரி துப்புறாரு. கரடியே காரி துப்பிய மொமெண்ட் அப்படின்னு தான் பார்க்கணும் அதை. ஸோ இப்போ சப்போர்ட் பண்ண வந்த, அது சப்போர்ட் பண்ண வந்ததே ஒரு டுபாகூர் வேலை இந்த கண்டஸ்டன்ட்டுக்கு. ஏன்னா பொலிட்டிக்கலி தப்பாக பேசுறது அந்த கேஸ் தனியாக இருக்குது, அது இல்லாமல் வாயை திறந்தாவே இது குப்பையாக தான் கொட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ எக்ஸ்ட்ரீமாக அந்த பக்கம் ஒன்று ரவுடிசம், இப்போ எக்ஸ்ட்ரீமாக அந்த பொறுக்கித்தனம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போயிருக்கிற. அப்படி இந்த மாதிரி லெட்டரை விஷயத்த எழுதி வேற காட்டுற. அப்படி அப்படியே வெறியில் இருக்காரு மாப்பிள்ள. சீக்கிரமா வெளியே அமுச்சு விடுறது நல்லது. ஏன்னா இவர் வந்து பெண்களுக்கு இங்கே சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டு திவாகர் மேலே ஒரு குற்றச்சாட்டை வச்சார்ல. திவாகரை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிருவாங்க பெண்கள். ஆனால் இந்த மாதிரியான கேரக்டர் உள்ளே இருக்கிறது தான் பிரச்சனை. இல்லை நிறைய டோர்ஸ் எல்லாம் இருக்குது, பிரச்சனைனா நாங்கள் உள்ளே ஓப்பன் பண்ணி போயிடுவோம் அப்படின்னு சொல்லலாம் டீமு. இவனெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன வாசலே நின்றுருப்பீங்களா இந்நேரம்? முதல்ல வெளியே அனுப்பி விடுங்க அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. விஜேஎஸ் கிட்ட ரெட் கார்டை கொடுங்க சார் அப்படின்னா அவர் மக்கள் கிட்ட நோட் பண்ணி வச்சுங்க, இவங்கெல்லாம் வெளியே அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்டே திரும்பவும் பொறுப்பை ஒப்படைச்சிருக்காரு. இப்போ மக்கள் என்ன முடிவெடுக்கிறாங்க? இல்லை மக்கள் நீங்கள் முடிவெடுக்கிறதுக்குள்ள இவன் வேற ஏதோ பண்ணுறான் போல இருக்கு, அதனால எங்களால் டோர் பக்கத்துலேயே இருந்து இவனை பாதுகாத்துட்டு இருக்க முடியாது, ஐ மீன் இவங்ககிட்ட இருந்து மற்றவங்களை பாதுகாத்துட்டு இருக்க முடியாது, அதனால நாங்களே அனுப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்டை காட்டணும்னு அவசியம் இல்லை, சொல்லாமல் கொள்ளாமல் அமுச்சு விட்டா கூட ஓகே தான். ஸோ என்ன பண்ணுறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.